ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், shadowfax நான் ஏன் ஓட்டலை அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ ஒரு நிமிஷம் இல்லை, 2 நிமிஷத்துக்குள்ள சொல்லி முடிச்சிடும், ஓகேங்களா? 2 நிமிஷத்தில் வீடியோ முடிஞ்சிடும், பெரிய வீடியோ கிடையாது. ஏன்னா சொல்கிறதுக்கு அங்கே ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? இது shadowfax ஓட்டுறது ஒவ்வொருத்தரோட விருப்பம். ஸோ என்னோடய விருப்பம் ஏன் ஓட்ட முடியல, ஜாயின் பண்ணி 2 நாளில் 2 நாள் மட்டும் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ஏன் ஓட்டலன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நானே ஜொமோட்டோவே பார்ட் டைம் தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் லஞ்ச் அண்ட் டின்னர் சேர்த்து ஓட்டிக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஒரு 8 மணி நேரம் ஓட்டுறேன். ஸோ shadowfax ஓட்டுறதா இருந்தால் குறைஞ்சது 10 மணி நேரம் இல்லை 12 மணி நேரம் ஒர்க் பண்ணால் தான் உங்களுக்கு 30 ஆர்டர் 32 ஆர்டர் பார்த்தா தான் ஒரு 2000 ரூபா அந்த மாதிரி ஏர்ன் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது எம்ஜி, ஓகேயா? ஸோ அதனால் வந்து என்னால் அந்தளவுக்கு ஓட்ட முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அதை நான் இப்போதைக்கு ஓட்டலை. ஸோ 2 நாள் மட்டும் ஓட்டினேன். 2 நாள் ஓட்டினதுக்கு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வந்துருச்சு, ஓகேங்களா? மொதல் நாள் ஒரு 500 ரூபா, அடுத்த நாள் ஒரு 500 ரூபா. ஸோ இப்படி தான் நம்ம ஏர்ன் பண்ணியிருந்தேன். அதில் வந்து கேஷ் ஆன் டெலிவரி பார்த்தீங்கன்னா 665 ரூபா. அதை ஃபஸ்ட்டு பே அவுட்டில் பேலன்ஸ் 500 ரூபா பிடிச்சிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை இந்த பே இன்னொரு பே அவுட் இருக்குல்ல அதில் பிடிச்சிப்பாங்க, மொத்தம் 1000 ரூபாயில். அதே மாதிரி நான் பே பண்ண அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா பே பண்ணேன். ஆக மொத்தத்தில் வந்து 300 ரூபாயில் கழிச்சிட்டோம்னா 1000 ரூபாயில் 300 ரூபா கழிச்சா 900 ரூபா, ஓகேங்களா? எல்லாமே நம்ம கையிலே வந்துருச்சு, முடிஞ்சிச்சு. பெரிய லெவலில் நான் வந்து ஒன்றுமே அதில் எடுக்கலை நண்பா, ஓகேங்களா? ஷேடோ பாக்ஸில். ஆனால் ஓட்டிக்கலாம். ஃபுல் டைம் ஓட்டுறவங்களுக்கு பெஸ்ட்டு, பார்ட் டைம் ஓட்டுறவங்களுக்கு அது பெஸ்ட்டு கிடையாது. ஏன்னா அது எம்ஜி பேஸ் தான். ஸோ ஃபுல் டே எம்ஜி தான் பெஸ்ட்டு. அதேமாதிரி இன்னொரு 2 எம்ஜி இருக்குது, ஒன்று டின்னர் எம்ஜி, ஒன்று ஃபுல் டே எம்ஜி, ஓகேங்களா? டின்னர் எம்ஜி ஓட்டுறவங்க குறைஞ்சது 15 ஆர்டராச்சும் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து ஒரு 1000 ரூபா அப்படிங்கிறது கையில் வச்சுருக்காங்க, ஓகேயா? ஒரு மொதல் 5 ஆர்டர் முடித்தா தான் 250 ரூபா minimum MG, okay, starting MG, okay. அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் shadowfax ஓட்டாத காரணம் வேறு எதுவுமே கிடையாது, இதுதான். அதே மாதிரி நைட்டு வந்து சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது. நைட்டு 11 மணியா 12 மணிக்கு அப்புறம் வந்து எல்லா நாளும் சப்போர்ட் கிடைக்குமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் இல்லை. அன்றைக்கி நான் ஓட்டின அன்றைக்கி எனக்கு நைட்டு 12 2 மணி ஒரு பிரச்சனை, 2 to 3 சப்போர்ட்டே கிடைக்கல. லேட் நைட் ஓட்டுறவங்களாம் எப்படி சமாளித்து ஓட்டுறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் அனுபவம் இருந்தால் மட்டும் தான் சமாளித்து ஓட்ட முடியும். அனுபவம் இல்லைன்னா கண்டிப்பாக சப்போர்ட் டீம் இல்லாமல் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கு, ஓகேங்களா? ஓகே நண்பா. ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய். வழக்கமான வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க, ஓகேயா? பாய்.